Autophagy அதாவது உடல் வந்து தன்னைத்தானே வந்து சரிப்படுத்தி கொள்வது. எப்படி சரிப்படுத்திக்குது? அதாவது டேமேஜ்டு செல்ஸு இல்லை not well formed செல்ஸை வந்து ஒரு ப்ராப்பராக சேனலைஸ்டாக ஃபார்மேஷன் ஆகிறதுக்கும் அது வந்து ரீ எமர்ஜென்ஸ் ஆகிறதுக்கும் ஒரு டைம் ஸ்பேஸ் நம்ம வந்து தேவைப்படுது. அதுதான் வந்து ஆட்டோஃபேஜின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோஃபேஜ், ஆட்டோ அப்படின்னா தன்னைத்தானே, ஃபேஜி அப்படின்னா வந்து தேவைப்படாத விஷயத்தெல்லாம் வந்து வெளியில் வந்து அனுப்பிட்டு அந்த இருக்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக பில்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ஆட்டோஃபேஜி. ஸோ இந்த ஆட்டோஃபேஜின்றது நம்ம டிஃபென்ஸ் மெக்கானிசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஃபென்ஸ் மெக்கானிசம் இந்த சென்ஸ் இம்யூனிட்டிக்கும் ஆட்டோஃபேஜிக்கும் சம்மந்தம் கிடையாது. இம்யூனிட்டி வந்து நம்ம வந்து பர்டிகுலர் டைப் ஆஃப் செல்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஆர்கனிசம்க்கு அகைன்ஸ்டாவோ டிசீஸ்க்கு அகைன்ஸ்டாவோ ஒர்க் பண்ணுறது. இந்த ஆட்டோஃபேஜி அப்படின்றது ஒட்டுமொத்த உடம்புக்கே வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் மாதிரி. ஸோ இந்த ஆட்டோஃபேஜை எப்படி நாம் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும், நம்மளால் ஆக்டிவேட் பண்ண முடியும்னா ஈஸியாகவே கண்டிப்பாகவே ஆக்டிவேட் பண்ணலாம். எப்படி ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னா வந்து fasting and some type of diet மூலமாக வந்து நம்ம வந்து ஆட்டோஃபேஜியை வந்து ட்ரிகர் பண்ண முடியும். ஸோ ஃபாஸ்டிங்னா என்ன சார்? விரதம் இருப்போம், இந்த பௌர்ணமி விரதம், ஏகாதசி விரதம் இருப்போம், இல்லை நம்ம வந்து லென்டில் டேஸில் வந்து ஃபாஸ்டிங் இருப்போம், இல்லை நம்ம வந்து இது ரம்ஜானுக்கு வந்து ஃபாஸ்டிங் இருப்போமே, அந்த மாதிரி ஃபாஸ்டிங்லாம் வந்து ஆட்டோஃபேஜி கூட கனெக்ட் பண்ணி பார்ப்போமா? எல்லாமே எல்லா டைப் ஆஃப் விரதமுமே நம்ம வந்து ஆட்டோஃபேஜிக்கு ஹெல்ப் பண்ணும். பட் இப்போ கண்டெம்பரரி லைஃப் ஸ்டைல் ரொம்பவே ஒரு ஹெக்டிக்கான லைஃப் ஸ்டைலில் இருக்கும்போது அப்போது நாம் எப்படி வந்து இந்த ஆட்டோஃபேஜியை ட்ரிகர் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு சிம்பிளான வழிமுறைகள்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ரொம்பவே வந்து வைரலாக இருக்குது. ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னா என்னென்னா, ஒரு 12 ஹவர்ஸ் வந்து நம்ம எதுவும் சாப்பிடாம இல்லை கொஞ்சமாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அதாவது ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்றத வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்காக நம்ம வந்து இப்போ வந்து ஃபிட்னஸ் அட்வென்ச்சரஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட், நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் ஃபேட்ஸ் ரிச்சான ஒரு ஃபிஷ்ஷு இல்லை சிக்கன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. 12 ஹவர்ஸ் வந்து they will fast. ஒரு 12 மணி நேரம் வந்து எதுவும் சாப்பிடாம, இல்லைனா கொஞ்சமாக வந்து ஃப்ரூட் ஜூஸஸ், அதாவது plain juices without added sugars or ice, வெறும் பிளெயின் ஜூஸஸ் ஆர் வாட்டர் எடுத்துப்பாங்க. திருப்பி 12 மணி நேரம் கழிச்சு ஒரு 7-8 மணிக்கு வந்து கொஞ்சமாக வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துப்பாங்க. இதுதான் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். ஸோ இது மூலமாக வந்து நம்ம வந்து இந்த ஆட்டோஃபேஜை வந்து நல்லாவே வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். எதனால் இந்த ஆட்டோஃபேஜி ஆக்டிவேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டைஜஷன் அந்த மற்ற ப்ராசஸ்க்கான வேலை பளு வந்து நமக்கு வந்து நல்லாவே குறையுது. ஸோ அப்போ வந்து உடம்புக்கு வந்து ரிஸ்டோரேட்டிவ் ஆக்டிவிட்டிக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் ஸ்பேஸ் கிடைக்குது. ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் சார் எனக்கு இப்போ வந்து ஒரு டயபெட்டிஸ் இருக்குது, எனக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இந்த மாதிரி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து என்னால் வந்து ஃபாலோ பண்ண முடியல, குளுக்கோஸ் ஸ்பைக் ஆகுது, இல்லைனா குளுக்கோஸ் ரொம்ப கம்மியாயிடுது, இந்த மாதிரி நான் ஃபாஸ்டிங் இருந்தேன்னா எனக்கு ரொம்ப வந்து தலை சுத்தல், ரொம்ப ப்ரெஷர் வந்து கம்மியாயிடுது அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கீட்டோஜெனிக் டயட் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. கீட்டோஜெனிக் டயட்டில் வந்து நீங்கள் வந்து அரிசி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக ரொம்ப ஃபைபர் ரிச்சாக இருக்கிற ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு கீட்டோஜெனிக் டயட்டாக இல்லாமல் அதுக்கு நம்மளோட டிசீஸ்க்கு அசோசியேட்டடாக நீங்கள் வந்து சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இல்லை சார் இப்போ நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கேன், எனக்கு வந்து சுகரோ பிபியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது, I mean my mid 30s, I want to increase my அந்த ஹெல்த்தை வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்ண, அதுக்காக நான் வந்து ஆட்டோஃபேஜி வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல் டே ஃபாஸ்டிங், அதாவது இப்போ நம்ம ஏகாதசி விரதம் இருக்க மாதிரி ஒரு 24 hours at a straight வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் வந்து இருக்கலாம். ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து ஆடட் சுகர்ஸ் இருக்கிற ஜூஸஸோ அது மாதிரி எதுவும் குடிக்காமல் வெறும் பிளெயின் வாட்டர் நல்லா சுட வச்சு ஆற வச்ச தண்ணி மட்டுமே ஒரு நாளைக்கு குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த ஆட்டோஃபேஜி வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. One of the most potential health benefits of ஆட்டோஃபேஜின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் ப்ரிவென்ஷன். அதாவது நம்மளோட நார்மல் செல்ஸ் வந்து கேன்சர் செல்ஸாக ஃபார்ம் ஆகிற ஒரு ஸ்டேஜ் இருக்கும். எனி கேன்சருக்கு அதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இந்த ஆட்டோஃபேஜி மூலமாக அந்த கேன்சர் செல்லாக மாற இருக்கிற இல்லை கேன்சர் செல்லாக மாறிக்கிட்டு இருக்க சில செல்ஸ்லாம் வந்து அதுவாகவே டீஜெனரேட் ஆகி உடம்புலேருந்து வெளியாகிறதா நம்ம வந்து ஒரு ஸ்மால் குரூப் ஆஃப் பீப்புளில் வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு first line of treatment or ஒரு first line of defence for கேன்சர்னு பார்த்தோம்னா of course autophagy can help to prevent cancer. இந்த மாதம் வந்து நம்ம நிறைய கேன்சர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சர் பற்றியும் பேசியிருக்கோம். எல்லா வகையான கேன்சருக்குமே வந்து இந்த ஆட்டோஃபேஜி வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட உடம்புக்கு வந்து அந்த டைஜஷனுக்கான டைமை கொடுத்து ஒரு ரெஸ்ட் பீரியட் மாதிரி மாதத்துக்கு ஒரு 2 வாட்டி வந்து ஒரு ஃபுல் டே ஃபாஸ்டிங்கோ இல்லை மாதத்துக்கு ஒரு 3-4 டைம்ஸ் வந்து 12 hours or 18 hours intermittent ஃபாஸ்டிங்கோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.